வணக்கம் viewers, welcome to Yarl Tamil kitchen. இன்றைக்கு எங்கட கிச்சனில் நாங்கள் செய்து காட்ட போகிறது கீரைப்புட்டு. கீரைப்புட்டு வந்து இந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸான ஒரு உணவு. இதை விரும்பாத ஆட்களே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு தேவையான பொருட்களை நான் இங்கே எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்கள். முதல்ல வந்து இதுக்கு தேவையானது மா. இது வந்து அரிசி மா வந்து எடுத்து வச்சுருக்கிறோம் நாங்கள், வெள்ளை அரிசி மா. ஓகே, நீங்கள் எந்த மாவில் வேணாலும் கீரை போட்டு புட்டு செய்யலாம். இது வந்து முதல்ல அதுக்கு மா தேவை, மா எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ரெண்டாவதான விஷயம் கீரை. இது வந்து முருங்கைக்கீரை நான் எடுத்து வச்சுக்கிறேன். எந்த வகையான கீரையும் வந்து இதில் நாங்கள் சேர்த்துக்கொள்ள முடியும். முருங்கைக்கீரை தேவையான அளவுக்கு. அதே மாதிரி இதில் வெங்காயம், இதை வந்து சின்ன க்யூப்பாக எல்லாத்தையுமே வெட்டி வச்சுக்கிறேன். அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா ஒரு 10 பச்சை மிளகா எடுத்து அதை முட்டை பொரியலுக்கு வெட்டுற மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுக்கிறேன். பிறகு தேங்காய் பூ, அது வந்து தேவையான அளவுக்கு தேங்காய் பூ எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. எவ்வளோ தேங்காய் பூ வேணும், எவ்வளோ பச்சை மிளகா வேணும் அப்படின்னா உங்களோட உரைப்புக்கு ஏற்ப பச்சை மிளகா போட்டுக்கலாம், தேவைக்கேற்ப தேங்காய் சேர்த்துக்கலாம். கீரையும் அதே மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நிறையவும் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் அது மாதிரி தான் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உப்பு. உப்பு வந்து இங்கே நான் ஒரு கிளாஸில் சுடுதண்ணி போட்டு உப்பு வந்து கலக்கி வச்சுருக்கிறேன். உப்பு, அதே மாதிரி சுடுதண்ணி. அதை கிளறதுக்கு ஒரு இப்படியான ஒரு இது. அதே நேரம் அந்த புட்டை கொத்துறதுக்கு ஒரு கொத்துற கப். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். வாங்க இந்த புட்டு எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். சரி, மாவை வந்து இதில் சேர்த்துருவோம். அதில் ஒரு 3 கப் அளவுக்கு மாவு சேர்த்துருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து தேங்காவோ கீரையோ ஒன்றுமே போடக்கூடாது. இதுக்கு வந்து உப்பு தண்ணியும் சுடு தண்ணியும் விட்டு இந்த மாவை வந்து முதல்ல நம்ம மிக்ஸ் பண்ணி எடுப்போம். எப்போதும் போல தான் புட்டு எப்போதுமே வளமையாக நான் குழைக்கிற மாதிரி தான் இதை வந்து குழைக்கணும். தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதில் குழைச்சி கொள்ளுவோம். சூடு கூடவாக இருக்கிறதால நம்ம இந்த இப்படி ஒரு தடியை வச்சு நம்ம கிண்டுறோம். அகப்ப காம்பு அப்படி சொல்லலாம், இல்லை கரண்டின்ற பின்பகுதி எதை வச்சு வேணாலும் நாங்கள் இது மாதிரி கிண்டிக்கொள்ளலாம். கையை வச்சு எல்லா மாவும் சேர்கிற அளவுக்கு நல்லா இதை கலந்து விடுவோம். எல்லா மாவுலையுமே வந்து தண்ணி நல்லா பிறல்ற அளவுக்கு இந்த மாவை வந்து குழைச்சி வைக்கணும். இப்போ சில இடத்துல நீங்கள் சாப்பிட்ற புட்டு வந்து சொப்டாக இல்லை, சாப்பிடும்போது மண் மாதிரி இருக்குது, நல்லா இல்லையே கடவுளையே எல்லாமே ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து புட்டு ஈஸியாக வரணும் அப்படின்றக்கா கொஞ்சமாக தண்ணியை தெளித்து அந்த புட்டு மாதிரி அதை பண்ணி வச்சுருப்பாங்க. அதால் தான் அப்படி இருக்கும். இப்போ நாங்கள் வந்து தண்ணியெல்லாம் விட்டு நல்லா கலந்துட்டோம். இப்போ கட்டியாக இருக்கிறதுல கொஞ்சமாக நம்ம அப்படி லூஸ் பண்ணி விடலாம். சரி, இப்போ வந்து நம்ம இதை கொத்தி எடுப்போம்.
நீங்கள் எடுக்கிற அந்த சட்டி, அந்த டிஷ், அதில் வந்து நிறைய நிறைய இருக்குது, கொத்துறது கஷ்டமாக இருக்குன்னா அதை வந்து ரெண்டாக நீங்கள் செப்பரேட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் கொத்தி எடுத்துக்கலாம். இப்படி கொத்தாட்டி போனால் புட்டு வந்து சொப்டாக வராது, கொஞ்சம் பெரிய பெரிய கட்டியாக இருக்கும், உள்ளுக்குள்ளே வந்து அவியாது, ரஃப்பாகவும் இருக்கும். அதால் தான் புட்டு வந்து நல்லா வரல நிறைய பேருக்கு. சரி, இப்போ வந்து புட்டு கொத்தி முடியுது. நீங்கள் பார்ப்பீங்க, என்னடா வேற ஒரு டிஷ்ஷில் போட்டு கொத்தி கொண்டு வந்து இப்போ இதில் மாற்றிட்டானே அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாம், அது கொஞ்சம் இடைஞ்சலாக இருந்தது. ஆகவே இதுதான் நாங்கள் வளமையாகவே புட்டு கொத்துற டிஷ். அப்போ இதில் போட்டு நாங்கள் வந்து புட்டை இப்போ கொத்தி முடிச்சிட்டோம். இப்போ இதில் வந்து நாங்கள் சேர்த்துடலாம். இந்த கீரை, வெங்காயம் இதுகள் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். சரி, நல்லா எல்லாத்தையுமே கீழே போய் முட்டாத அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு சரி, இப்போ வந்து நாங்கள் இதில் வெங்காயம் சேர்க்குறோம். இது வந்து ஒரு மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்து அதை நல்லா சாப் பண்ணி வச்சுக்கிறேன். பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை இருக்குது. இந்த முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துடலாம். சரி, இப்போ எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து கிளறி விடலாம். கீரை வந்து நிறைய இருந்தால் தான் புட்டு நல்லா இருக்கும். கீரை கொஞ்சமாக இருந்துட்டா வெள்ளையாக தான் இருக்கும், புட்டு பச்சையாக இருக்கிறது வந்து தெரியாது. இப்போ முருங்கைக்கீரையை பொறுத்தளவில் முருங்கைக்கீரை வந்து ஆஞ்ச உடனேயே கழுவிட்டு அதை வந்து நாம் இலை எல்லாத்தையும் உருவி எடுத்துடணும். உருவி எடுத்துட்டிங்கன்னா இது மாதிரி புட்டு ஈரமாகாது, ஒன்றை ஒன்று ஒட்டாது, கட்டியாகாது, அந்த நிலையில் இருக்கும். இதுவே வந்து மற்ற கீரைண்டா ஈரம் இருக்கும். ஈரம் இருந்துட்டா அந்த ஈரம் வந்து இந்த புட்டு வந்து கட்டி கட்டியாக போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேங்காய்ப்பு சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த நேரமும் நீங்கள் இதில் தேங்காய்ப்பு சேர்த்துக்கிடலாம். அதே நேரம் இந்த புட்டு அவிஞ்சு இறக்கினதுக்கு பிறகும் நீங்கள் இதில் தேங்காய்ப்பு சேர்த்துக்கிடலாம். அது உங்களுக்கு எப்படி தேங்காய்ப்பு இந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்துக்கிடலாம். ஆனால் நான் வந்து இதுலேயே தேங்காய்ப்பூவை சேர்த்துடுறேன். சில பேருக்கு தேங்காய்ப்பு சேர்த்த நெஞ்சரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேங்காய்ப்பு தேவையில்லாதாக்கள் தேங்காய்ப்பூவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு கூடி நீங்கள் கீரையை மட்டும் போட்டு கூட இந்த புட்டு செய்யலாம். சரி, நான் இப்போ இதில் தேங்காய்ப்பூவும் சேர்த்துக்கிறேன். சரி, இப்போ தேங்காய்ப்பூ வந்து நான் எடுத்ததில் அரைவாசி தான் போட்டிருக்கிறேன். கலந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. காணாட்டி நம்ம மிச்சத்தையும் சேர்த்துக்கொள்ளலாம். தேங்காய்ப்பூ கூட போட்டாலும் ஒரு டேஸ்ட் வரத்தான் செய்யும். சரி, நான் எல்லா தேங்காய் பூவுமே இதில் சேர்க்குறேன்.
சரி, இப்போ வெங்காயத்தை நீங்கள் வெட்டி சேர்க்கும்போது வெங்காயம் எல்லாம் தனித்தனியாக வேறு மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்படி ரெண்டு ரெண்டாக ஒட்டி இருக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு அது வந்து ரெண்டு மூணு பீஸாக இருக்கும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், நல்லா இருக்காது. தனித்தனியாக உடைச்சி விட்டுக்கலுங்க. சரி, இப்போ வந்து நாங்கள் இதை அவிய வைக்கலாம். சரி, இப்படி நிறைவாக போட்டுட்டு இதை வந்து நாங்கள் அதுக்குள்ளே வச்சு இதை அவிக்கலாம். தண்ணி சுட முன்னமே நீங்கள் வச்சிங்கன்னா இது வேர்த்து கீழே வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கும், மற்ற பகுதி வந்து அவிஞ்சிருக்கும். சரி, இதை நாங்கள் இப்போ அதில் வச்சு அவிக்கலாம். சரி, இப்போ வந்து தண்ணி கொதிச்சிட்டுது. நாங்கள் இந்த மூடியை முதல்ல திறந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ ஆவி வருது என்னென்று. சரி, இப்போ இந்த புட்டுவை வந்து நாங்கள் இதில் அவிய வச்சுடுவோம். இது மாதிரி வச்சுட்டு இதை வந்து இதில் தூக்கி போட்டு மூடிடலாம். இப்போ சாதாரணமாக புட்டு குழலில் போட்டு நாங்கள் செய்யும்போது ஒரு நிமிஷத்துக்கு குறைவான நேரத்திலேயே அந்த புட்டு வந்து அவிஞ்சிடும். ஆனால் இது வந்து அப்படி அவியாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா நிறைய இருக்கிறது ஒரு காரணம். அதே மாதிரி இதில் வெங்காயம் அதுகளெல்லாம் சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் கூட நேரம் அவியணும் அப்படின்னு நாங்கள் நினைப்போம். கொஞ்சம் கூடுதலாகவே இது அவியட்டும். சில நேரம் கொஞ்சம் மிச்ச புட்டு இருந்துட்டாலும் அதை நாளை காலையில் சாப்பிடும்போது எங்களுக்கு பழுதா பண்ண மாதிரி போயிடும். இந்த வெங்காயம் வந்து நல்லா அவியாட்டி அதுக்காக கொஞ்சம் இதை கூட நேரமே அவிச்சு எடுப்போம். நல்ல வாசமாக வந்து கொண்டு இருக்கு. இந்த மிளகாய் கீரை எல்லாம் மணக்கு வந்து நல்ல வாசமாக மணத்து கொண்டு இருக்குது. இந்த நேரம் இப்போ அவிஞ்சிட்டுது, நிறைய நேரமாக ஆயிடுச்சு, ஆவியெல்லாம் வருது. இது வந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் இப்போ அவிஞ்சிருக்குது. சரி, இப்போ நாங்கள் இந்த மூடியை திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் எல்லாம் மாறிட்டுது, நல்லா அவிஞ்சிருக்குது. என்ன செய்வாங்க அப்படின்னா ஊரில் ஈரத்தில் கையை தண்ணியில் நனைச்சிட்டு இப்படி தட்டி பார்ப்பாங்க, டப் டப் பண்ணு கேட்கும். இப்படி தட்டி பார்க்க அது ஒரு ஜம்ப் பண்ணி கொண்டு இருக்கும். அப்படி ஜம்ப் பண்ணினா இது வந்து அவிஞ்சிட்டு அப்படின்ற அர்த்தம். சரி, இப்போ இதை எடுத்துருவோம். எடுத்து அவிச்ச புட்டு இப்போ இது ஒரு சட்டியில் இது மாதிரி சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு கரண்டியால் எல்லாத்தையுமே நல்லா லூஸ் ஆக்கி விட்டுருவோம்.
இப்போ வேறு கீரை அப்படின்னா அந்த முளைக்கீரை வேறு மாதிரி கீரைன்னா நம்ம கழுவிட்டு போடுவோம். கழுவிட்டு போட்டால் இந்த மாவோடு சேர்ந்து அது ஒட்டி கொள்ளும். இது வந்து அப்படி இருக்காது. முருங்கைக்கீரை எப்போவுமே வந்து இப்படி தனியாக தான் இருக்கும். இது வந்து ஒரு வகைக்கு நல்லதாகவே இருக்கிறது. சரி, மீதம் இருக்கிற மாவையும் நாங்கள் இதில் சேர்த்து அதையும் அவிச்சு எடுத்துருவோம். சரி, இப்போ வந்து நாங்கள் எல்லாத்தையுமே அவிச்சு எடுத்துட்டோம். அப்போ இந்த கட்டியாக இருக்கிறதுகள் எல்லாத்தையுமே மெதுவாக கரண்டியால் இது மாதிரி உடைச்சு உடைச்சி விட்டுடுங்க. அவ்வளோதான். இப்போ இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருக்குது இந்த புட்டு அப்படின்றத கொமெண்டில் சொல்லுங்கள். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கீரை இருக்குது, இது வந்து முருங்கைக்கீரை, வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, தேங்காய் பூ எல்லாமே சேர்த்து அழகான ஒரு புட்டாக வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு ஹெல்த்தியாக கூட இருக்குது. ஓகே, இது மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற இன்னொரு இனிமையான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.